Welcome viewers, நம்ம பார்த்துருக்க அருமையான ஒரு பெட்ரூம் வீடு விற்பனைக்கு ஈரோட்டில் கொங்கம்பாளையம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஐநூற்றி அறுபத்தேழு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்ட அருமையான கிழக்கு பார்த்த வீடு தான் பார்த்துருக்கோம். போர்ட்டிகோ வந்து ஆறுக்கு பதினஞ்சு போட்டிருக்காங்க. போர்வெல்ல வந்து பார்த்திங்கன்னா நாலடி போர் போட்டிருக்காங்க. நல்ல அருமையான ஒரு கிழக்கு பார்த்த வீடு பார்த்துட்ருக்கோம். ஹால் வந்து எட்டுக்கு பதினாறில் ஹால் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிச்சனுங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு எட்டு கிச்சன் அமைச்சிருக்காங்க. கிச்சன் டாப் வந்து கிரானைட்டில் போட்டிருக்காங்க. செல்ஃப் லாஃப்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். இதில் ஒரு பெட்ரூம் வீடுங்குது. எட்டுக்கு பதினாலு ஒரு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குது. வென்டிலேஷன் நல்லா ஓப்பன் டு ஸ்கை இடம் விட்ருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டாய்லெட்டுங்க. மூணு கையில் ஒரு டாய்லெட்டை வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக போட்டிருக்காங்க. இந்த வீடு ஈரோட்டில் கொங்கம்பாளையம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. சத்தி ரோடையும் கனெக்ட் பண்ணுது. உங்களுக்கு ஃபோர் வே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்காங்க. ellapalayam த்துக்கு பக்கத்துலேயும் வருதுங்க. இந்த வீடு வந்து கம்ப்ளீட் ஆகி ரெடி டு ஆக்குபைங் ரெடியாக இருக்குது. அவுட்டரில் ஒரு டாய்லெட்டு இந்தியன் டைப் டாய்லெட்டாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து எல்லா வசதியும் இருக்குது. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வீடாக இருக்குது. இந்த வீட்டு.